வணக்கம் குருஜி ரொம்ப சந்தோஷம் மறுபடியும் நம்ம நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல என்னன்னா எல்லாருக்குமே வந்து திருமண வாழ்க்கை அப்படிங்கறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு ஒண்ணு வந்து ஒண்ணு உள்ள சந்தோஷமா இருக்காங்க வெளியில சண்டை போட்டுக்கிறாங்க இல்ல வெளியில சந்தோஷமா இருக்காங்க உள்ள சண்டை போட்டுக்கிறாங்க நாங்க எப்பவுமே சொல்லுவோம் இந்த சோஷியல் மீடியாவில வந்து பார்க்கும்போது மட்டும் ரொம்ப அழகா போஸ் கொடுத்து ஒரு செல்ஃபி எடுத்து போட்டுடுறாங்க வீட்டில் எளியும் புனியமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எளியும் புண்ணியமா இருக்கக்கூடிய தம்பதிகள் பல பேரை பார்க்கும்போது எல்லாம் காதல் திருமணம் பண்ண தம்பதிகளாவே இருக்கிறதும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் வேண்டவே வேண்டாம் சாமி உறவே எனக்கு நான் போகிறேன் என் வழியை பார்த்துட்டு நீ போவும் வழியை பார்த்துட்டுன்னு சொல்றதையும் நம்ம பார்க்குறோம் ஏன் காதல் கசிந்துடுது ஏன் திருமணத்துக்கு அப்புறம் அது ஒட்டி வர மாட்டேங்குது நிச்சயமாமா மா பொதுவாக நம்மளுடைய ஜோதிட முறை அப்படின்னு நம்ம எடுத்து கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா கால சூழலுக்கு ஏற்ப ஜோதிட பலன்களை உரைப்பதில் நிறைய மாறுபாடுகள் இருக்கிறது இப்போ ஒரு காலகட்டத்தில் நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா பத்து வயதுல பால்ய திருமணம் என்பது இருந்தது இன்னைக்கு வந்து அதே கிரகநிலை தான் இருக்கிறது ஆனால் என்ன பண்றோம் முப்பது வயது திருமணத்தை பிக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்ப என்னன்னா சூழல்கள் ஒரு மனிதனுடைய தேவைகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதற்கு தகுந்தார் போல தன்னுடைய வாழ்வியல் முறைகளையும் அவர்கள் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா மாற்றிக்கொள்கிறார்கள் அப்போ காலநிலையினுடைய மாறுதலுக்கு ஏற்ப சமூகத்தினுடைய நிலைப்பாட்டிற்கு ஏற்பதா ஒரு ஜோதிட பலன்கள் உரைக்கிறதுல நாம எப்படி இருக்கணும்னா கரெக்டா இருக்கணும் சோ அப்ப நம்ம வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பாடல்களை இப்ப நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் நிச்சயமா என்ன வராதுன்னா அது சரியாக வராது அப்போ இந்த காலகட்டம் என்பது எந்த கிரகத்தினுடைய அடிப்படையில் மேன்மையாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராகு பகவானுடைய கட்டுப்பாடு இப்ப ராகு அப்படினாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய காலகட்டத்தில் சலிப்பு தட்டக்கூடிய நிலையதான் சமுதாய என்ன பண்றாருன்னா ராகு பகவான் செய்றார் சொல்லுவோம் தெரியுமா ஒரு பிரச்சனை வந்தா கூட களி முற்றி போயிடுச்சு அதனால தான் இப்படி எல்லாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் அப்ப என்னன்னா இந்த அறிவியலும் அந்த அறிவியலோடு தொடர்புடைய ராகுவும் வளர வளர நிரந்தரமான உறவுகள் நிரந்தரமான ஆயுள் இது எல்லாமே குறையும் அப்ப என்னன்னா இன்னைக்கு நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு மனிதர் ஒரு காலகட்டத்துல நூறு வயசுக்கு மேல இருந்தாங்க இன்னைக்கு அறுபத தாண்டுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கிறது இதுல இருந்து நாம என்ன சொல்ல வருகிறோம் அப்படின்னா சமுதாயத்தில் மனிதர்களுடைய வளர்ச்சியும் சமூகமும் வளருவதை பொறுத்து இந்த பலன் நடக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இது அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும் நல்லவராக இருந்தாலும் கூட அவர்களுக்கு பாதிப்பு நடக்கும் அவங்க நல்லாவே வாழணும்னு ஆசைப்படுவாங்க ஆனா அதுல ஒரு ஆண் தவறு பண்ணலாம் இல்ல பெண்ணும் தவறு பண்ணலாம் இதுவும் ஏன் நடக்குது நான் கரெக்டாக தானே இருக்கேன் அப்படின்னு ஒரு கேள்விகள் வந்து ஏற்படலாம் இப்ப வாழ்க்கை தோல்வியை கொடுக்கக்கூடிய கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா கேது பகவான் தாமா இவர் வந்து பிரிவினை தனிமை விரக்தி பிரிவு சொல் பிரிவு மனப்பான்மையிலேயே வாழுதல் இந்த உலகத்தின் மீது எதிலுமே பற்றில்லாமல் வாழ வைக்கக்கூடிய கிரகமே யார் அப்படின்னா கேது பகவான் தான் அப்போ இந்த இடத்துல வந்து இந்த கேது பகவானுடைய தன்மை நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பெண்ணுக்கு செவ்வாயோடு தொடர்பு ஆகிறார் என்ற பட்சத்தில் அந்த பெண் எத்தனை திருமணம் செய்தாலும் தோல்விதான் செவ்வாயோட தொடர்பு இருக்கக்கூடாது அதே போல ஒரு ஆணுக்கு ஜீவகாரகன்னா குருபகவான் இந்த குருபகவானோட கேது இருக்கிற பட்சத்தில் அவர் வந்து சராசரியான ஒரு திருமண வாழ்வை நிறைவாக வாழ முடியாது ஏன்னா இவர்களுக்கு எப்போதுமே வந்து இந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவோம் இல்லையா இது கண்டிப்பா இருந்து கொண்டே இருக்கும் அப்போ இந்த இடத்துல கேதுவினுடைய பார்வை அதிகம் பெற்ற ஜாதகர்களால் இந்த உறவினர்கள் குழந்தை பெற்றுக்கிறது ஒரு சில கம்மிட்மெண்ட தூக்கி சமாளிக்கக்கூடிய மனநிலை என்பது இயற்கையிலேயே வராது அப்ப என்னன்னா நீங்க ஒரு விஷயம் கேட்டீங்க காதல் திருமணம் ஏன் தோல்வியில முடியுது காதல் என்பது வந்து பலரால் ஏற்படுவது கிடையாது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடியது இப்போ ஒருவர் ஒருவர் மட்டும் புரிந்து இருக்கும் போது அந்த காதல் வந்து இனிக்கும் இப்போ திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண் என்ன பண்ணணும் மாமனாரை பார்க்கணும் மாமியாரை பார்க்கணும் மற்ற உறவுகளை எல்லாத்தையுமே பார்க்கணும் குழந்தை பேர் அடையணும் இதெல்லாம் ஒரு கமிட்மெண்ட் தானே அந்த கமிட்மெண்ட்டை வந்து இந்த கேது பகவான் என்ன பண்ண மாட்டார்னா ஏற்க மாட்டார் அப்போ எனக்கு மாமியாரை பிடிக்கல மாமனாரை பிடிக்கல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் வருவதற்கு நான் கிளம்ப மாட்டேன் இப்படி ஆணும் குருவோடு கேது பெற்றவர் சொல்லலாம் பெண்ணா இருக்கிறவங்க செவ்வாயோடு கேது பெற்றவர்கள் கட்டாயமாக சொல்லுவாங்க இப்படி சொல்லும் பொழுது அங்கதான் என்ன ஆகுதுன்னா பிரச்சனையினுடைய உச்சத்திற்கு வருகிறது அப்ப காதல் திருமணம் என்பது ஒருத்தருக்கு ஒருத்தர் தனிமையாக இருக்கிற வரையிலும் காதல் திருமணம் இனிக்கும் ஆனா சொந்த பந்தங்கள் கமிட்மெண்ட் அப்படின்னு வரும்பொழுது அந்த சூழலால அந்த காதல் திருமணம் தோற்கிறது இப்போ ஒரு ஆணாகப்பட்டவர் என்ன சொல்லுவார் எங்க அப்பா அம்மாவை மதிக்கணும் இங்க வரணும் போகணும்னு சொல்லுவாங்க இல்ல பெண்ணாகப்பட்டவர் என்ன சொல்லுவாங்க இதுல மாறுபடக்கூடியதுதான் இந்த காதல் திருமணங்கள் தோல்வியில் முடிவதற்கான காரணம் அப்போ கேதுதான் காதல் வலையில விழ வைக்கிறவனே ஆனா இவங்க ரெண்டு பேருமே தனியா இருந்துட்டா வாழ்க்கை முழுக்க வைராக்கியத்தால ஜெயிச்சிருவாங்க ஆனா காதல் திருமணம் அதிக வைராக்கியத்தோட ஜாதி மாறி தன்னுடைய சூழல்கள் மாதிரி எதிர்ப்பா பண்ணவங்க சொசைட்டிக்குள்ள குடும்பத்தோடு சேர்ந்து பயணிக்கணும்னா அதுவே அவர்களுக்கு பிரிவாக இருக்கும் ஏன் ஜோதிட அனுபவத்துல பாதி பேர் காதல் திருமணத்துல பிரிந்தவர்கள் அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய கிடையாது சமாளிக்க தெரியல என்றுடைய பிரச்சனை தான் இந்த கேது பகவான் கொண்டு வந்து தோல்வியில நிறுத்தி இருக்கிறார் சரி இத வேற எந்த வகையில நம்ம முடிவு செய்யலாம் ஒரு காதல் திருமணத்தை ஒரு வாஸ்து நிலையை வச்சு நம்ம வந்து முடிவு செய்ய முடியுமா அப்படி

சமையலறை அதாவது படுக்கையறை செவ்வாய் சமையலறை ரெண்டையுமே பிரிக்கிற கிரகம் வந்து கேது கழிவறை ராசிகள்னா அதுக்கு நடுவுல கேது இருக்காருன்னா அந்த ரெண்டையுமே சேர விடாது அப்ப பெண் சலுமையலறையில ஆளுமை பண்றா ஆண் படுக்கையறை ஆளுமை பண்றாரு நடுவுல கேது என்ன பண்ணாருன்னா ரெண்டு பேருமே சேர விடாது ஒண்ணு இவரை தனிமைப்படுத்திடும் இல்லைன்னா அவங்கள தனிமைப்படுத்திடும் அதை தாண்டி அந்த தெற்கு தாண்டி மாஸ்டர் பெட்ரூம் போட்டிருப்பாங்க தென்மேற்கில் கழிவறை இருந்தாலும் இதே தென்மேற்குல செப்டி டேங் இருந்தாலும் இதே பலன்தான் தென்கிழக்குல செப்டி டேங் இருந்தாலும் இதே பலன்தான் அப்போ எக்காரணத்தை முன்னிட்டும் தென்கிழக்கு தெற்கு மத்திமம் தென்மேற்கு இது மூன்று தொடர்புடைய இடத்துல என்ன வரக்கூடாதுன்னா கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ வந்துவிட்டால் அந்த கேதுவை நாம் உயிரோட்டமாக இழை செய்வோம் என்று அர்த்தம் ஜாதகத்துல சுக்கரன் வைத்து விட்டோம் அப்படின்னா பிரிவு என்பது என் அனுபவத்துல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் காதல் திருமணம் பண்ணினவங்க தெற்கு மத்திமத்துல கழிவறை போட்டவங்க தான் ஆனா பிரிந்தவர்களும் இவர்கள் தான் அப்ப அந்த தெற்கு மத்திம கழிவறை எப்போ நிராகரித்து மாற்றுகின்றோமோ அப்ப என்ன ஆகிடுது அப்படின்னா கழிவறை நீக்கும்போது கேது அங்கிருந்து விலகிடுறாரு இல்லையா அதுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா செவ்வாயும் சுக்கரனும் பக்கத்து பக்கத்துல வந்துடுறாங்க நடுவுல இருக்கக்கூடிய கேதுவை நம்ம எடுத்துடுறோம் அப்ப செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை என்பது கணவன் மனைவியினுடைய அந்யூன்ய சேர்க்கைன்னு சொல்றோம் அப்போ கேது என்ற கழிவறை எடுக்கிறதன் மூலம் அவங்க ரெண்டு பேருடைய லைஃபுமே வந்து ஒற்றுமைப்படுத்தி வாழக்கூடிய சூழல்கள் இருக்கிறது அப்போ எத்தனை திருமணம் செய்தாலும் தோல்வியிலே முடிகிறதுன்னா ஒரு வீட்டுல தெற்கு மத்தியமத்துல அதுவும் படுக்கை அறைக்கும் சமையல் அறைக்கும் நடுவுல கட்டாயமா கழிவரை சமூக வளர்ச்சி வீட்டுக்குள்ள டாய்லெட் போடணும்னு கொண்டு வந்ததா அப்போ விதிப்பயன ஜாதகம் எப்படி இருந்தாலும் இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சி இந்த தவற செஞ்சதுனால இதற்குரிய பலனை நம்ம அனுபவித்து கொண்டே இருக்கிறோம் என்பதுதான் உண்மை நிச்சயமா ஒரு காலகட்டத்துல கழிவறை அப்படிங்கறது வீட்டுக்குள்ளே இருக்கவே இருக்காது தோட்டத்துல கொல்லப்புறத்துல ஏதோ ஒரு மூலையில தான் வச்சுப்பாங்க இப்ப வந்து நம்ம வீட்டுக்குள்ள கழிவறை கொண்டு வந்து கேது கான்செப்ட் அதாவது கேது அப்படின்றது வந்து இயலாமை அதாவது கேது பகவான் எங்கு வலுவடைவார்னா உடல் நலிவடைய நீச்சமாக விருச்சகராசி அங்கதான் கேது பகவான் அடைகிறார் சந்திரன் வந்து நம்ம உடம்பு வந்து ரொம்ப வீக்காகி படுத்திருக்கோம்னு அர்த்தம் கேது நம்ம உடம்புல இருக்கிறதே உடம்பு வீக் தான் அப்ப ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்களை எழுந்து போய் நடந்து போயிட்டு வாங்கன்னா முடியாது இல்லையா அதனால உடல் நலிவடைந்தவருக்காக வரையறுக்கப்பட்டது அட்டாச்சு பாத்ரூம் இத வந்து நாகரிகத்தின் வளர்ச்சியில நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்ததுனால அப்ப நம்ம என்ன பண்ணியாகணும் எதிர்மறை தன்மையை வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்து வச்சிட்டோம் அதை நம்ம கிளன்ஸ் பண்றதும் கிடையாது நம்ம மக்கள் வந்து தினசரி கழிவறைய மருத்துவமனையில நம்ம என்ன பண்றோம் அந்த சூழல்கள் இல்லை அப்போ அந்த எதிர்மறை பலன்தான் அங்க அதிகமாகும் அதாவது தேவரை விட அசுரருக்கு வலிமை அதிகம் ஒரு நேர்மறை சக்தியை காட்டிலும் ஒரு எதிர்மறை சக்தி நேர்மறை கிரகத்தினுடைய பலனை அழிக்கும் அப்ப இந்த இடத்துல வீட்டுக்குள்ள கழிவறை போடுறது எதிர்மறை சக்தினா அதை எந்த அளவுக்கு சுத்தமா மெயின்டைன் பண்றீங்களோ அந்த அளவிற்கு தான் அந்த வீட்டுடைய சுபத்துவத்தையே நம்ம முடிவு செய்ய முடியும் நிச்சயமா எந்த இடமா இருந்தாலும் தூய்மையா வச்சுக்கணுங்கிற ஒரு கருத்தையும் கட்டாயமா இல்ல குருஜி எப்பவுமே நம்ம வந்து ஒரு இடம் தூய்மையா இருக்கணும் அப்படின்னா நம்ம பூஜை அறையோ இல்ல வரவேற்பறையோ தான் வச்சுக்கிறோம் ஆனா வந்து கழிவறையும் வைத்து கொள்ள வேண்டியது முக்கியத்துவம் அததான் தம்பதியினரிடையே வந்து ஒரு சிறைச்சாலை பாத்திருக்கீங்க இல்லையா ஒவ்வொரு தண்டனைக்கு உட்பட்டவர்கள் தானே யாராவது வாழ்க்கையில அவங்க நிம்மதி அனுபவித்திருக்காங்களா இன்னைக்கு அப்படிதான் நம்ம வீடுன்ற பெயர்ல வாஸ்துல கட்டிட்டு இருக்கிறோம் அதனாலதான் ஒரு காலகட்டத்துல பிரச்சனை நடந்தா பக்கத்து பக்கத்திலே பாத்துருவோம் ஒரே கால்தான் வீடு இன்னைக்கு தீவு என்ற பெயர்ல பல அறைகள் போட்டு பங்களா கட்டிடுறோம் ஏதாவது நம்ம வெளியே வருவோமா பிரச்சனை முடிகிற வரை அஞ்சு நாள் நாள் சந்திரமுகி மாதிரி வீட்டுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணுவோம் அடைந்துதான் இருப்போம் இந்த மாதிரியான சமுதாய மாற்றமும் இந்த பேட் பிளானட்டை வளர்த்து விட்டதனுடைய சூழலும் தான் இன்னைக்கு நம்ம எல்லாமே இன்னைக்கு திருமணம் பண்ணி ஒரு வாரத்துல விவாகரத நடக்கிறதுக்கும் காரணமாக இருக்கிறதுமா ஆன்மீக உலாச்சாரல பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க